வணக்கம் உங்கள. இந்த வீடியோல Australia ல வந்து ஒரு மிகப்பெரிய துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இது Australia வுடைய Sydney யில நடைபெற்றிருக்கிறது. Sydney பொண்டி கடற்கரையில இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக யூத சமுதாயத்தை குறிவைத்து தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும், இந்த சம்பவத்தில் இதுவரைக்கும் 15 பேர் வந்து உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் 10க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட நபர்கள் வந்து தந்தையும் மகனும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியும், அதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்க, இன்னொருவர் வந்து காயமடைந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில வந்து இதுக்குள்ள யூத சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் குழந்தைகள், பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒரு ஹனுக்கா அப்படின்ற அவருடைய மதம் சார்ந்த ஒரு திருவிழா, ஒரு கொண்டாட்டத்துக்காக கூடியிருந்த வேளையில தான் இந்த தாக்குதல் அவர்களை குறிவைத்தே நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில தான் 15 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். இப்ப இதுல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சம்பவம் ஏற்கனவே நடக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இஸ்ரேல் பிரதமர் வந்து சொல்லியிருப்பதாக, அதாவது எச்சரிக்கை விடுத்திருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது 3 மாதங்களுக்கு முதல்ல. இப்ப இங்க யார் செஞ்சது, எதுக்காக செஞ்சது அப்படின்றதெல்லாம் தாண்டி, இப்ப இதுக்குள்ள எங்களுக்கு என்ன தேவை அப்படின்றதுதான் முக்கியம். குறிப்பாக புலத்தமிழர்கள், எங்களுடைய மக்கள், கனடாவாக இருக்கட்டும் சரி, இல்ல ஐரோப்பிய நாடுகள்ல செறிந்து வாழ்ற மக்கள் எல்லோருமே வந்து முக்கியமாகவே வந்து என்ன மிகுந்த சன நெரிசல் இருக்கின்ற நகர்ப்புறங்கள்ல தான் வந்து வாழினம். அப்ப அப்படி இருக்கைக்க வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த வருட கடைசியை முன்னிட்டு பல தாக்குதல்கள் அல்லது வேறு சில இடங்கள் அசம்பாவிதங்கள் வந்து இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஏற்கனவே பல உளவு அமைப்புகள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக வந்து யூதர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தால் கட்டாயம் அது நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. அவங்க செய்யாட்டிலும் அப்படி நடக்கும். அப்ப இதுதான் வந்து மிக கவனமாக நீங்க இருக்க வேண்டியது. குறிப்பாக எங்கண்ட புலத்தமிழர்கள். அது பிரான்ஸ்ல பாரிஸா இருக்கலாம், இல்ல யூகே லண்டனா இருக்கலாம், அல்லது கனடால டொரண்டோல நகர் பகுதியில இருக்கட்டும், ஐரோப்பா இருக்கட்டும் சரி, இல்ல வேறு இடங்கள் எல்லா இடங்களிலுமே வந்து ஏதோ எங்கேயோ இடத்த வந்து குறிவைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல என்ன, ஒரு சம்பவம் தான் வந்து அடுத்தடுத்த சம்பவத்தை தூண்டுற மாதிரியும் இடம்பெறும். இப்ப இப்படி ஒண்ணு செஞ்சுட்டான்னு சொல்லி சொன்னோன்னே, செய்தவர்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்குள்ள இன்னொரு ஆட்களுக்கு வந்து அது அவர் பாரிஸ்ல இருந்தா அவருக்கு டக்குன்னு தட்டும். ஓகே, நான் ஒன்று கத்தி எடுத்திருக்க விசுக்கினா இப்படி இருக்கு மெட்ரோல் அப்படின்ற மாதிரி யோசிப்பினோம். ஏன்னு சொன்னா அது அவைக்கு ஒரு தூண்டுகோல் மாதிரி. அப்ப ஆனால் என்ன, அவர்கள் யாரை குறிவைப்பார்கள்னு சொல்லி சொன்னா பொதுமக்களை தான் குறிவைப்பார்கள். அதுதான் அதில் முக்கியமான விஷயம். நாங்கள் மற்றாக்களை எதிர்பார்க்குற மாதிரி ஆயுததாரிகளோட ஆயுததாரிகள் தான் மோதுவார்கள், அல்லது அந்தந்த இராணுவத்தோட அவர்கள் மோதுவார்கள் கேட்டால் இல்லை. அவர்கள் சாதாரண பொதுமக்களை தான் குறிவைப்பார்கள். இதுதான் ஆபத்து. அதுவும் என்ன, ஒரு போகிற போக்கில் தான் வந்து எல்லாமே நடக்கும். அப்படினால தேவையில்லாமல் சிக்க வைக்கிறதா வந்து இந்த, அதாவது தேவையில்லாமல் சிக்கிறதுக்கு யாருக்குமே அதில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லிக்கொள்ளணும். ஆனால் அப்படினால மிக கவனமாக இருந்துள்ள நீங்கள் மட்டுமில்லை, உங்களோட குடும்பத்தினர் எல்லோருமே வந்து பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். காரணம், உலகம் வந்து இப்போ ஒரு வித்தியாசமான இடத்துல போய், அதாவது என்ன, மிகுந்த நெருக்கடிகள்லாம் போய் கொண்டு எங்கேயும் எதுவும் எப்பவும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களோட வேலை, உங்களோட தொழில், அதோட வீடு, இப்படி இந்த மாதிரி இருக்க உங்களுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு தான் சொல்லிக்கொள்வோம். மற்றும்படி போர்கள், பயங்கரவாத சம்பவங்களுக்கு வந்து உலகத்தில் எந்த குறைச்சல் இல்லை. வர வர கூடிக்கொண்டு தான் போகுது. வர வர கூடுதுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வர வர இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படின்றதான் வந்து விஷயம். அதை மனதில் ஏற்றிக்கொள்ளுங்கள். நன்றி.